டேய் டேய் டேய், எந்திரி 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 எந்திரி.
அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
சத்தம் போடா அந்தானே.
அட கருப்பு மாட்டில் ஒரு கலகம் இருக்குது, வெள்ள மாட்டில் ஒரு விஷயம் இருக்குது. ஓமை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ், ஓமை அல்லாஹ் ஓ அக்பர் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். ஹரிபாய் ஹரிபாய் நமஸ்து நமஸ்து.
பாய் சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும்.
ஹரிபாய் நமஸ்து. மாலிக்கும் சலாம்.
அச்சா அச்சா குச்சி குச்சி வத்தாங்க சார்.
ஹரிபாய் ஓத்தகே ஓத்தகே.
அச்சா அச்சா பாய்.
ஹரிபாய், இந்த ஊரான ஊர் மேலே வந்திருக்கிறேனே, இந்த ஊர் மேல வந்திருக்குது.
ஊரு மேல வந்து ரோட்ல வந்தியா? ரோட்ல வந்துருக்குது. சரி பாய்.
என் பேர் என்னன்னு கேக்குது.
உங்க பேர் என்ன பாய்?
ஹரிபாய் டெல்லியிலே வாஜ்பாய்.
துமார் நாமிக்கு அவர்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
யார் ஆட்டாத.
அடியே பாய்,
அவர் பேரு பேரு சரி சரி
இந்த தண்ணீர் பந்திலே நான் தான் சுல்தான் பாய்.
சரி பாய்.
ஹரிபாய், என் பேர் சுல்தான் பாய், உன் பேர் என்ன?
சரி பாய். ஆஹா, அந்த வேலை நான் செய்யறதில்ல பாய்.
ஹரிபாய், உன் பேர் என்ன?
பாய் அந்த வேலை நான் செய்யறதில்ல பாய்.
உன் பேர் என்ன?
உங்க பேர் என்னன்னு கேளுங்க. அதான் தூய தமிழ். எங்க பேர், என் பேரை கேக்குறீங்க? என் பேரு சுப்பிரமணியம்.
அரிய சப்ரமணி.
யா பாய், சுப்பிரமணியம்
சப்ரமணி சப்ரமணி.
பாய்.
ஹரிபாய்,
இங்க வா பாய். பழனியிலே சூரபத்மனை கொன்று யாருடைய தயவு இல்லாத வீரபாகு துணை கொண்டு கொன்று அவர் தேவேந்திரன் மகளாகப்பட்ட தேவியான கட்டினாரு.
சரி.
அவரு சுப்பிரமணியம்.
ஆஹா,
என்னை புள்ள இல்லாம வர வாங்கி எங்க அப்பா சுப்பிரமணியம்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
இப்படி கொண்டு பாய்.
ஹரிபாய் சுப்பிரமணி, நம்மளுடைய வேலை என்ன வேலை தெரியுமோ?
சொல்லுங்க பாய்.
அப்படியே ஆடாததை ஆட்டி வைக்குது, ஓடாததை ஓட்டி வைக்குது, எதோ வேலையா இருந்தாலும் பாக்குது.
சரிங்க பாய். சரிங்க பாய். பாய், எனக்கு ரொம்ப நாளா ஒரு கஷ்டங்க பாய்.
என்ன பாய்,
இல்லைங்க பாய், நான் ரொம்ப நாளா கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
என்னது?
ஏய்
நாங்க இந்து, நீங்க முஸ்லீம். ஆனா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
அச்சா அச்சா.
அப்படி இருந்தாலும் நாங்க மீசையை வச்சா நீங்க மீசை எடுக்கிறீங்க, நாங்க தாடி எடுத்தா நீங்க தாடி வைக்கிறீங்க.
ஆ
ஆனா எங்க தாய் குலம் பூரா பூ வச்சு பொட்டு வச்சு வீதியில அழகா போவாங்க. நீங்க முக்காடு போட்டுக்கிட்டு போறீங்க. அது நான் ரொம்ப நாளா ஒரு சந்தேகத்தை கேட்கறேன்னு நினைச்சேன் பாய்.
எப்படி பாய்?
பாய், பாய் விட்டுருக்காங்களா? யாரும் இல்ல.
இல்ல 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 பாய், இங்க வாங்க.
சொல்லுங்க.
நான் ரொம்ப நாளா ஒரு நாள் என் ஃப்ரெண்டு ஒருத்த வீட்டுக்கு போனேங்க பாய்.
சரி பாய்.
ஆனா ஆம்பளைங்க முகத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க, அதனால தான் இந்த கருப்பு இது போட்டு ஒரே மூடிக்கிறீங்க.
ஆஹா, ஆமா,
ஒரு நாள் பாய் என் நண்பனாச்சுன்னு வீட்டுக்கு போனோம் பாய்.
சரி.
அன்னைக்கு போய் நண்பா நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்புறமா வாடான்னா நான் போனேங்க பாய். திடீர்னு அவன் என் வீட்டுல இல்லை, அவங்க வீட்டுல இல்லை.
சரி.
நான் போன ஒரு உண்மை கடை கதவு தட்டிட்டு போறதில்ல, நான் பாட்டுக்கு திறந்து விட்ட நாய் பூந்த கதையா டே நண்பா டே நண்பான்னு நான் உள்ள போனேன்.
சரி.
ஆடா பாய், உங்களை மாதிரி அங்க ஒரு பொம்மை உக்காந்துக்கிட்டு ஐயோ இந்த பையன் வந்துட்டான்னு சொல்லி இந்த அம்மா உக்காந்துருந்தவங்கள மூஞ்சில மூறத்துக்கு ஒண்ணும் கிடைக்கல பாய்.
சரி.
திடீர்னு போட்டிருந்த நைட்
அரே பாய், மானத்தை வாங்காது.
அப்பதான் பாய் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க கீழே கட்டினாலும் கேட்டீங்க மேலே கட்ட மாட்டீங்க.
எப்படி? அரே பாய், அதுக்காக இல்ல, நாங்க நாலு செவத்துக்குள்ளார காட்டினதை நீ நக்குன மாதிரி பார்த்துட்டு வந்துட்டு.
சரி பாய், அச்சா அச்சா பாய், சலாம் அலைக்கும்.
ஹரிபாய் இருந்தாலும் இருக்கட்டும், நம்மளுடைய
இருக்கட்டும் பாய். அப்படி இல்லை பாய், ஒன்றே குலம் ஒருவனே குலம். அரே அல்லா.
ஹரிபாய் இருந்தாலும் இருக்கட்டும்.
சரி பாய். பாய், என் தம்பி பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு.
ஆஹா, சரி.
ஆமாம் பாய், நாங்கள் போய் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பெரியா கோயில், காளியா கோயில், செல்லியா கோயில், பொன்னியா கோயில் எல்லாத்துக்கும் போயிருக்கிறோம்.
சரி.
ஆனால் உங்கள்கிட்ட போனால் தான் நீங்கள் போடுற மந்திரத்தில் தான் அந்த பேய் போன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய்.
என்ன பாய்?
அதுலயே போயிருப்பாய். அது மட்டும் இல்ல, நம்ம கையில் மயில் ரேகை வச்சிருக்குது. மயில் ரேகை, மயில் ரேகையில ஒரு பாடம் போட்டா போதும்.
ஓ, அதில் ஓதுனீங்கன்னா போயிடும். ஆமா பாய், நான் சின்ன பிள்ளையில என் பிள்ளை தீட்டு போனேன் பாய். உங்களை மாதிரி பாய் எங்கள் பெத்தனை அல்லா கோயில அப்படின்னாரு. அது மாதிரி நீங்களும் உஷி உஷினா போயிடும்.
உஷு உஷுங்கிறது இல்ல. ஆனா பாய், பேய் ஓட்டுறதுக்கு நம்மளுடைய சமாச்சாரம் என்னன்னு கேட்டியா?
சரி பாய், ரேட் என்ன பாய்?
அரி
பாய், நான் அன்னைக்கு கூத்தாடினா தான் பாய் சம்பளம்.
அப்படி.
ஆமாம், அவனாட்டம் இவனாட்டம் சம்பாதிக்கிறவல்ல.
சரி.
இங்கே ஆட வரவன் 1500 ரூபா வாங்கிட்டு போனா நான் ஒரு 10,000 நான் எடுத்துகிட்டு போவேன். கொஞ்சம் இல்லாதவன் கொஞ்சம் பார்த்து கேளுங்க.
சரி, அப்படியா? கொஞ்சம் இல்லாதவனா 10,000 எடுத்துட்டு போவானா.
சொல்லுங்க பாய்.
அரிபாய், இந்த மாதிரி அரியா பசங்களுக்கு பேய் பிடிச்சிருந்தா 5001.
5001 உன் வீடு இருக்குமா போடுமா?
யா, நீ 10,000 எடுத்துட்டு போகும்போது நீ நல்லா பொழைப்ப, நான் மட்டும் நாசமா போகணுமா?
சரி சொல்லு பாய்.
ஹரிபாய், இந்த மாதிரி அரியா பசங்களுக்கு 5001.
பாய் 1
அந்த மாதிரி பெரிய மனுஷனுங்களுக்கெல்லாம் 5002 2.
5000. சரி.
ஆனா பொம்பளைங்களுக்கு நான் பைசா வாங்குறது இல்லை, பைசா வாங்குறது இல்லை, ஃப்ரீயா ஓட்டி விடுது.
ஆ அப்படியா பாய்?
ஹரிபாய், உன் பிள்ளைய கூட்டிட்டு வரதுலாம் இருந்தாலும் இருக்கட்டும், இன்னைக்கு இந்த ஊர் மேல வரும்போது நான் தனியா வந்துட்டேன்.
ஆ சரி.
அதனால
ஓ, ஏற்கனவே உங்க பொண்டாட்டி கூட வரும்.
இல்ல எனக்கு துணைக்கு ஆளை கூட்டிட்டு வரும்.
ஆஹா,
ஆனா இன்னைக்கு கூட்டிட்டு வரல.
நீ பயப்படாத.
ஆனா நான் உன் பிள்ளைக்கு மந்திரம் போட்டு என் மயில் ரேகையில அடிக்கும் போது பேய் முடிய பிடிச்சி முடி போட்டு தரும்.
ஆ
இந்த லைட்டு கம்பத்தில கட்டிப்புடு, காலையிலுக்கு தண்ணீர் பந்தில் சுடுகாட்டிலே போய் நான் புதைக்குது.
அச்சா அச்சா பாய், அச்சா அச்சா பாய்.
ஹரி, சீக்கிரம் அழைச்சு வா.
ஏ ஏ தம்பி,
உள்ள பேர் என்ன? கருப்பாயி.
ஏ தம்பி, உன் பொண்டாட்டி பேர் என்னடா?
ஏனா
கருப்பாய்.
என் பொண்டாட்டி பேர் வந்து கருப்பாயி.
கூட்டத்துல யாராவது விளக்கு மாத்த எடுத்து வந்துட போறாங்க.
அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க.
இங்க வாடாங்க.
ஏனா ஓய்,
டேய், இப்போ உன் பொண்டாட்டிக்கு பேய் ஓட்டணும் அப்படின்னு சொன்னல, வலிக்காம சத்தம் வராம ஒரு பாய் காசு ஆம்பளைங்களுக்கு தான் பணம் வாங்க வரோம், பொம்பளைக்கு வாங்க மாட்டாரா?
ஆமா ஆமா, சரியா. ஆ ஐயா பொண்டாட்டி வேற நைட்ல தூங்கும் போது பெண்ணாதிக்கிட்டே தூங்குறாங்க, என்னன்னு தெரியல.
என்னடா தம்பி பண்றது?
ஆ
நான் தான் இப்ப நீ போட்ட துணி தான் நான் போட்டுக்கிட்டேன், நான் போட்ட துணி தான் நீ போட்டுக்கிட்டேன்.
ஆமா, இந்த உடம்புக்கு ஏன் சார் தெரியாதுமா?
சின்ன பிள்ளைகளா நம்ம அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
ஓ சின்ன பிள்ளையில. ஆமா
என் பொண்டாட்டி தான் பைத்தியக்காரி கட்டிட்டு வந்துட்டேன்.
சரியா.
அதனால நான் போட்ட துணிய நீ போட்ட துணிய நான் போட்டுக்கிட்டேன், மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டோம்.
ஆ நீ போட்டுக்கிட்ட, நீ போட்டுக்கிட்ட. ஏடா டேய், ஆ மாத்தி மாத்தி போட்டாச்சு.
அதனால இப்ப என் பொண்டாட்டி பைத்தியக்காரி விட்டுட்டான்.
ஆ விட்டாச்சு.
இப்ப உன் பொண்டாட்டியை நான் பாத்துக்கிறேன்.
ஏடா சரியா, கூட்டிட்டு வரா.
எப்படியோட குடும்பம் நடந்தா சரி. அதனால எனக்கு போய் கூட்டிட்டு ஓடுறான். ஆனா ஒண்ணு, எல்லாரும் கொஞ்சம் கண்ணை மூடி துறங்க, புள்ள ரொம்ப செவப்பு.
ஆ
அரே பாய், நம்பூலு புள்ளே, நம்புள் பொண்டாட்டி, நம்புள் பொண்டாட்டி.
ஏய் ஏன் பொண்டாட்டி இவன்?
பாய், காடு நம்மளுதுங்களா வீடு நம்மளுதுங்களா? பொண்டாட்டியும் பிள்ளையும் மட்டும் நம்மளுதுன்னு சொல்லக்கூடாது.
அரே பாய், நம்ம பேச்சு அப்படி வந்துடுச்சு.
காட்டுக்காரன் கம்முன்னு இருப்பான், குறுக்க வருவோம் பயிர் வச்சுட்டு போடுவான்.
ஆ
அதனால காடு பொண்டாட்டி புள்ள மட்டும் நம்மளுதுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா
சரி பாய், உன் புள்ளைய இப்படி உக்கார வை.
ஆ ஆ தம்பி பொண்டாட்டி பார்த்து உட்கார வேண்டாம்.
அரே பாய், இங்க பாரு, முக்கியமான சமாச்சாரம்.
ஆ உட்கார. ஆ
புள்ளை கிட்ட பேய் முடிய முடி போட்டு குடுக்குது, கொண்டு போய் ஞாபகமா அங்க அடிக்குது.
ஓ சரி.
பாய், புறத்து இங்க இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதா?
ஆ அடிச்சு போலாம்.
புருஷங்க இருக்க கூடாது, செல்லாது செல்லாது, பேய் வராது.
சரி நான் உட்கார வச்சுட்டு போயிடுறேன்.
ஏ நீ கிளம்பு, என்கிட்ட உன் பொண்டாட்டிய விட்டுட்டு போ.
ஆ ஏய்
நாங்க போயிட்டு வரத்துக்குள்ள நீ என்ன வேணாலும் பண்ணு.
அப்ப இருக்கலாம், புருஷன் இருக்க கூடாது.
சரியா, நான் உட்கார வச்சுட்டு போயிடுறேன்.
நீ கிளம்பு. உட்கார வை.
பாய், இப்ப ஷிஃப்ட் மாத்திக்கிட்டோம். இப்ப இதுக்கு நான் தான் புருஷன், அவன் தான் அப்ப.
அப்ப நீ இங்க இரு.
ஆ
அப்பப்ப மாத்தி மாத்தி போவீங்களோ?
ஆப்பு.
சரி, உன் புள்ள என்ன பூசாரி கிட்ட விட்டு விட்டு காலை விரிச்சுக்கிட்டு காட்டுது,
ஆ ஒழுங்கா உட்காரியா?
இப்படி திருப்பி உட்கார வைக்குது. அப்படி. அரிபாய், இடம் கொஞ்சம் மோசமா இருக்குது. நேரா உட்கார வை. அரிபாய், ஏங்க பாய்?
ஏய் நவுந்து உட்காரு. டேய் இப்போ அந்தானே போ.
அப்படியே உட்கார வைக்குது.
டேய் எந்தரா எந்தரா அந்தாண்ட நவுந்து உட்காரு, அந்தாண்ட போயிரு.
நம்மள் மயில் ரேகையில இப்ப பாடம் போடுது, உன் பிள்ளைக்கு போகுது.
ஓ மயில் தைக்கல.
நம்ம மயில் ரேகையை பாக்குது. அரிபாய் பிரிக்குது.
ஓ பிரி பிரியா.
அப்பா, நம்ம மயில் ரேகை இது. அரிபாய் இதா புடிச்சுக்கோ.
ஆ ஓய்
பாய், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
என்ன
ஹரிபாய்,
அப்பா பேய் முடி அடிக்குது.
என்ன நடந்துச்சு இங்க?
அக்கா பேய் முடி அடிக்குது.
ஹரிபாய்,
ஏப்பா பாய், நீங்க சொன்ன மாதிரியே எங்க ரெண்டு பேர்த்து பொண்டாட்டிக்கும் பேய் போயிருச்சுங்க பாய்.
ஆ, என்னது? ஆ, ஆ, எப்படி சொல்லுது?
அங்க பாரு பாய், முடி அடிச்சிருக்கிறான்.
ஹரிபாய், பாய், இது வந்து இந்த உன் புள்ளைக்கு பிடிச்ச பேய் முடி இல்லை, இந்த பாய் முடி.
அடி
உன் பிள்ளைக்கு பேய் ஓட்ட வந்து என் அல்லாவும் போச்சு, என் குல்லாவும் போச்சு.
போயிட்டு வா பாய். என் மகானாக்கோ.